முடிஞ்சா ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பேர் மட்டும் விட சொல்லிடுங்க, எனக்கு அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். சும்மா சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட்
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
சார் எல்லாத்துக்கும் என்ன வாட்டர் மெலனா முந்திரி கொட்டையா சார் சொல்லுங்க.
Sabarinathan, Vikram sir, Praveen Raj,
F Jena,
Aathirai sir.
C அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
ஆதிரைக்கு மட்டும் ஏன் எந்திரிக்க முடியல?
ஆதிரை சார்.
எதனால உட்காந்து சொன்னீங்க தெரிஞ்சுக்கலாமா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
உங்களுக்கு முன்னாடி நாலு பேர் எந்திரிச்சு சொல்றாங்கல்ல.
ஓகே.
இல்ல இந்த ஓகேக்கு என்ன அர்த்தம்?
It's okay, I don't like Belgium.
ஓகேனா அதுல என்ன இருக்குன்ற மாதிரி ஒரு ஓகே ஓகே அப்படின்னு இருந்தா என்ன அர்த்தம்?
கிராஸா ஏன்டா கிராஸா போகுது உன் புத்தி?
தெரியாதுங்க.
நீங்க ஆக்டர் தானே?
ஆமா சார்.
மாடுலேஷன்ல புரியாதா எனக்கு அப்படின்னா? ஓகே அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா.
நான் நார்மலா தான் சார் சொன்னேன்.
நீங்க நார்மலா சொன்னா அப்ப எனக்கு சார் நார்மலா கேட்கலையா அப்படின்னா?
இல்ல,
நான் தான் பூபதிங்கிறேன், அப்புறம் நொல்ல என்ன அர்த்தம்?
நாலு பேர் உங்க முன்னாடி எந்திரின்னு சொன்னாங்கல்ல, அதை பிரேக் பண்ண நினைவு அவசியம் என்ன?
அது பிரேக் பண்ணல சார், அது அவங்களோட விருப்பம்.
என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க, மறுபடியும் அண்ணனை எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க.
உங்களோட விருப்பத்துக்கு இங்க வரல ஆக்சுவலா. இது அது இல்ல ஷோ. அது ஒரு சாதாரண பேர் சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
சொன்னேன் சார். நான்
நீங்க உங்க நீங்க சொன்ன பேர் கேட்கல, நான் சொல்லவே இல்லையே நான் உங்ககிட்ட.
ஏன்டா எது பேசினாலும் எது பேசுற எது பேசுற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
ஓகே, எல்லாரையும் சிரிக்க வச்சு மக்களையும் சிரிக்க வைக்கணும்.
உங்களோட அகாடமி ரொம்ப நல்லா இருந்தது.
ஓ thank you sir.
நீங்க வெளியே வந்தோடனே Diwakar அகாடமின்னு ஆரம்பிச்சுன்னா என்னையும் சேர்த்துக்கோங்க
சார்.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க என்னெல்லாம் பேசி வச்சிருக்கீங்க தெரியுமா ஊர் உலகத்து மத்தியில? உங்கள்கிட்டலாம் கத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
நீங்க தான் அந்த பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் வீட்டு தலை.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
வீடு எல்லாம் சௌகரியமா இருந்ததா?
சார் ஒன்னே ஒன்று, நான் பெட்டு நடுவில் நட்ட நடுவில் ஒரு பள்ளி சார்.
அப்படியா?
அப்படியா?
அப்படியா? நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி.
பார்த்த உடனே பயந்துட்டேன் சார். எனக்கு பயம் சார், எனக்கு இந்த எலி இதெல்லாம் கொஞ்சம் பயம். ஸோ
அதெல்லாம் ஆண்கள்னா கொஞ்சமாவது தைரியம் வேணும். அதான் கரெக்ட்.
இந்த எல்லாம் வீட்டு தலை.
என்ன சிரிக்கிற?
குறும்புண்ண.
நீங்க ரொம்ப குறும்புங்க.
அவ்வளவு பெரிய பெட்ல ஒரு பக்கம் நீங்க பத்து பள்ளிக்கு இடம் கொடுக்க வேண்டியதானே?
அவ்வளவுதான் சார்.
ஜோக் ஜோக்
இல்ல இல்லையா?
அவர் கொஞ்சம் நகர சொல்லிட்டு நான் படுத்துக்கிட்டேன் சார், வேற ஒன்றும்.
இப்போ பேசி புரிய வச்சிட்டீங்களா?
ஆ, பேசி அவரு கொஞ்சம் போயிட்டார் சார்.
யோ என்னையா இது?
இதுதான் நீங்க தலையானவனே செஞ்ச முதல் ஒரு பேச்சுவார்த்தை சாதனை.
அதனால நான் போக போக என்ன பண்ணேன்னா கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கமருதனுக்கு என்ன தூக்கம் வருதா கமருதன்?
இது ஆமா
த்ரீ ஃபோர் டேஸாக சரியாக தூங்கல சார்.
ஐயோ,
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
தண்ணி பிடிக்க சொன்னா போய் பெட்ல குப்பரை பத்துட்டு.
புது என்வாயர்மெண்ட் சார். இந்த மாதிரி நான்
ஐயோ தெரியாம சார், ஐயோ சாரி சார், நீங்கள் பழகுங்க சார், இன்னும் டைம் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
பழகுங்க. உங்கள் டைம் கொடுக்க மக்கள் ரெடியாக இருந்தானா எனக்கு ஒரு ஆட்சேபம் இல்லை சார்.
அதான் இல்லைங்கிற நான், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிற.
அண்ணா, இப்போ இந்த ஷோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு இங்கே நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து கண்டிப்பாக இன்ஸ்பயர் ஆக போகிறாங்கண்ணே.
யாரா அவன்? எங்கடா புடிச்சிட்டு வந்தேன்? எங்க புடிச்சிட்டு வந்தேன்?
எது ஷோக்கு நடுவில் வெட்டுருவேன்னு சொன்ன ஆள் வந்து இந்த வார்த்தை ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாப்புல.
இல்லை,
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு இப்படி ஒரு இப்படி ஒரு முகம் வேறயா?
அதுக்கப்புறமா நானே போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு சாரி கேட்டேன்.
பொய் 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 பொய். நான் இங்க பேசிட்டு இருக்கேன்.
இல்ல, உங்களுக்கு இந்த இன்டென்ஷன் இருக்கு, இந்த பப்ளிக் இன்ஸ்பயர் ஆவாங்கன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க இதை செய்யலாமா?
அடியில கணம் இல்லம்னா எதுவும் பயப்பட தேவையில்ல.
அடியில கணம்? யோ, அது மடியில கணம் யா.
அதனால எல்லாருக்கும் ஒரு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம Diwakar ரொம்ப அழகா சொல்லுவார்.
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்க பார்த்தா.
இந்த ஷோ ஸ்கிரிப்டட்னு உங்களுக்கு யாரோ சொன்னாங்களே Diwakar வரும்போது.
அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? எங்க அவன்?
எத்தனை மணிக்கு நான் உங்களுக்கு ஜூஸ் கொடுக்கணும்? என்ன பிரியாணி எந்த கடையில் வாங்கணும்? பரோட்டாலாம் பிடிக்குமா? சால்னா எந்த கடை சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக பிக் பாஸ் அனுப்பிடுவா
அப்படின்னு யார் சொன்னா?
நீங்க தான் சொன்னீங்க.
சரி,
இந்த ஷோ வந்து ஸ்கிரிப்டட்னு உங்களுக்கு ஒருத்தன் சொல்லியிருக்காங்க இல்லை?
வெளியில தப்பா சொல்லுங்க.
அடே நீ வாய மூடுறா, உடனே எக்ஸ்பிளேஷன் நொட்டாதடா, வேணாம்டா.
அப்போ அந்த ஸ்கிரிப்டடான ஷோ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஒரிஜினல் இல்லை சார், ஒரிஜினலாகவே இருந்துச்சு சார்.
அப்படியா?
அப்படியா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்துல
ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி ஹாப்பி.
ஸ்கிரிப்டே இல்லை சார், ரியாலிட்டியாகவே உள்ளுக்குள்ள வர்றோம், எந்த கான்டாக்டும் இல்லை.
ஏய், பயங்கரமான ஆள்ரா நீ.
எல்லா விஷயத்துக்குமே தட்டுப்பாடு. இப்போ காப் பக்கெட்லேயே குளிக்கிறோம் சார். ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு யுகம் மாதிரி இருக்கு சார். கஷ்டமா இருக்கு சார். நான் முன்னாடி தப்பா நினைச்சிட்டேன் சார், பதினோரு மணி ஆனா ஜூஸ் வரும்னு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பிக் பாஸ் வந்து ஸ்கிரிப்டட் இல்லை, அவ்வளவுதானே? கரெக்டா?
நூறு நூறு சதவீதம் நோ ஸ்கிரிப்ட் சார்.
எதுக்குயா உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை?
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
நோ ஸ்கிரிப்டா?
ஆமா சார்.
அதனால தான் சொல்றேன், உங்க ஸ்கிரிப்டை பயன்படுத்தாதீங்க யாரும் தயவு செஞ்சு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.